என்ன சீமான் முதலமைச்சரா இருக்கா, கட்சி ஆரம்பிச்சிருக்கா? இல்ல இல்ல, முச்சந்தில் நின்று கத்திட்டு சாகிறதுக்கு தான் கட்சி ஆரம்பிச்சான். போடா பிக்காளி பல. வந்தவன் போனவன்ட்ட நாட்டை கொடுத்துட்டு 4-3 சீட்டை கட்டு முட்டிக்கால் போடுற ஈன பையனு நினைச்சிருக்கியா நீ என்னைய? ஏய் தம்பி, மொத்த தேங்காயும் என்னது உடைச்சு சில்லெடுத்து கடிக்கிற செதர் தேங்காய் உடைச்சு சில்லெடுத்து கடிக்கிற சின்ன பயல்களை நாங்க மொத்த நாடு என்னது. இவன்லாம் முதலமைச்சர் ஆகிறது அப்படிதான் நினைச்சுக்கிட்டு தான். இவனெல்லாம் ஒரு ஆளா நினைச்சுக்கிட்டு இருந்தான். இப்ப நான் மட்டும்தான் ஒரு ஆளா தெரியுது அவங்களுக்கு. ஏசி ரூமுக்கு தெருவுலையும் தெருவில் கிடக்கிறது ஏசி ரூமுக்கு மாத்தி விட்டுருவேன். என்ன பண்ணுவேன் மாதிரி வச்சு விட்டுருவேன்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மெய் டிவியின் முக்கிய செய்திகள்.
அதை புரிந்து கொள்ள வேண்டும். என்னிலும் இளைய எதிர்கால தலைமுறை தம்பி தங்கிகள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். இது எல்லோரும் நீங்கள் வர்ற வழியில் பார்க்கலாம். கருப்பட்டி காஃபி என்று போடுறான். கருப்பட்டி ஆலப்பட்டி டைட்டிலோட போடுவான். கருப்பட்டி காஃபி. அதுல ஏன் இயற்கை உணவு முறைக்கு திரும்புது உலகம். ஆனால் உற்பத்தி அதுக்கு ஈடு கொடுக்க முடியல. அதனால மரபணுவை மாத்திக்கிட்டு இருக்கான். 1 கிலோ தக்காளி என்றால் ஒரு 10 பழம் இருக்கணும்னா ஒரே பழத்தை 1 கிலோ வாக்கிறது. அந்த முடிவுக்கு வந்துட்டான். இப்ப அது மாதிரி எல்லாம் இயற்கை உணவுக்கு திரும்புது. கடைகளை போனா மரச்செக்கு என்ன இங்க விற்கப்படும்ன்றான். அப்ப இப்ப மாறுது. அது காரணம் யாரு? இந்தா கும்பிட்டபடி நிக்கிறாரு பாருங்க, இந்தா நிக்கிறாரு பாருங்க புறங்கை கட்டி. அதுக்காரு இவங்களுடைய பிள்ளை அங்கே ஒருத்தர் நிக்கிறான் பாருங்க, இங்க உட்கார்ந்துருக்கான் பாருங்க, நாங்க தான். ஆனா கத்திக்கிட்டே இருந்து செத்து போறவன் மட்டும் நினைச்சிடாத நீ. என்ன ஒருத்தன் கேட்டான், என்ன சீமான் முதலமைச்சரா இருக்கா, கட்சி ஆரம்பிச்சிருக்கா? இல்ல இல்ல, முச்சந்தில் நின்று கத்திட்டு சாகிறதுக்கு தான் கட்சி ஆரம்பிச்சான். போடா பிக்காளி பல. வந்தவன் போனவன்ட்ட நாட்டை கொடுத்துட்டு 4-3 சீட்டை கட்டு முட்டிக்கால் போடுற ஈன பையனு நினைச்சிருக்கியா நீ என்னைய? ஏய் என்னை கேட்கிறான், சீமான் நீ தனிநாடு கேட்பியா? ஏன் தனிநாடு கேட்கணும்? பாரத நாடு பைந்தமிழர் நாடு, இந்திய நாடு என் நாடு. தம்பி, மொத்த தேங்காயும் என்னது உடைச்சு சில்லெடுத்து கடிக்கிற செதர் தேங்காய் உடைச்சு சில்லெடுத்து கடிக்கிற சின்ன பயல்களை நாங்க மொத்த நாடு என்னது. அது மாதிரி என்ன தெரியுமா சொல்லுவான், இவன்லாம் முதலமைச்சர் ஆகிறது அப்படிதான் நினைச்சுக்கிட்டு தான். இவனெல்லாம் ஒரு ஆளா நினைச்சுக்கிட்டு இருந்தான். இப்ப நான் மட்டும்தான் ஒரு ஆளா தெரியுது அவங்களுக்கு.
தம்பி, 20 நாடுகள், 20 நாடுகளின் படை திரட்டி வந்து என் தலைவனோட சண்டை போட்டான் சிங்களன். இப்ப 20 கட்சிகள் சேர்ந்து அவன் நாட்டு சண்டை, என்னைக்கு என் வீட்டு சண்டை, வீட்டோட சண்டை. அத்தை மகன் அப்புறம் ஒன்னும் பண்ண முடியல. நீ நான் கேட்கிற கேள்வி கேட்டாது பதில் இருக்கா? பதில் இருக்கா? அவதூற தவிர ஒன்றை ஏதாவது இருக்கா? இப்ப இவ்வளவு பேர் நாங்க பேசணும்ல, அதை விட்டு நானும் எங்க அப்பாவும் கல் குடிச்சோம்ல, அதான் போடுவான். எல்லாரையும் சொல்லல, ரெண்டு தொலைக்காட்சி இருக்கு. என் தலைவனை நீ எந்த தொலைக்காட்சியில வளையொலியாவது காட்டியிருக்கியா? உன்னை தவிர்க்க முடியாம காட்ட வச்சிட்டேன் பாத்தியா. நீ பிரபாகரனோட இவர் நிக்கிற படம் அந்த பாரு அப்படின்னு உன்னை காட்ட வச்சிட்டேன் பாத்தியாடா. அது மாதிரி தம்பி, கல் ஒரு மடக்கு தான் குடிச்சிருக்கேன். கடையை தோட்டத்துக்கு வண்டியில் வச்சு குடிச்சுக்கிட்டே போவேன். புரியுதா உனக்கு? நான் கல்லூரிக்கு படிக்க போகும்போது கல் குடிச்சு தான் போவோம். இந்த எங்க அண்ணன் வந்திருக்குமே, அங்கிட்டு இருக்காரா? இந்த பாரு, உலகத்துல எந்த கல்லூரி வாசல்ல அது கல்லு கடை வச்சு பார்த்திருக்கியா? எங்களுக்காக தான் கல்லு கடை. எங்க பெரியப்பா வச்சுக்கிட்டு உட்காந்துருப்பார். போகும்போது குடிச்சிட்டு போவோம், வரும்போது குடிச்சிட்டு போவோம். வேலையே எங்களுக்கு படிக்கும்போது கல்லூரிக்கு போறது இல்லை, கபடி விளையாடுறத, பந்தயம் கட்டி ஜெயிக்கிறத, பரோட்டா திங்கிறது, கல் குடிக்கிறது, படம் பார்க்கறது. அதனால கல் என்பது இதெல்லாம் காலையில ஏதாவது சாப்பிட்டியாப்பான்னு எங்க அப்பாவுக்கு கொண்டு வந்து, இது இப்ப பிளாஸ்டிக் குடுவையில் இருக்குது, மண்ணில் இருக்குது. அது வந்து சொரக்கா குடுவையில் வந்து இறக்கி இந்த ஒரு பனை கல் 48 நாள் குடிக்கணுங்கிறார் ஒரு மண்டலம். ஒரு பனை கல்லை வச்சிருவாப்புல. குடிச்சிட்டு அதுக்குன்னு கறி எல்லாம் ஆட்டுக்கறியை வாங்கி வதக்கி தின்னுட்டு போகும்போது உடம்புல ஒரு மினுமினுப்பு, ஒரு மத பொறும் பாருங்க. எவனாவது இப்படி பார்த்தா போதும், இவோட ஏய் வணங்க, என்ன இல்லைண்ணே, என்ன இல்லைண்ணே, தெரியாம, என்ன தெரியாம தெரிஞ்சுதான் பாரு. அவ்வளவு சேட்டை பண்ணவங்க நாங்க. அதுக்காக கல்லை குடிச்சா சேட்டை பண்ணுமான்னு நினைச்சுக்க கூடாது, குடிக்கணும். ஒரு காலம் வருது. எப்படி காலம் வருது? பதநீர், இளநீர், கரும்புச்சாறு, என்ன பழச்சாறு, இதெல்லாம் தேசிய குடிபானங்கள். நீ குடிச்சே ஆகணும். ரோட்டு கடையில போட்டு விற்க உன்னை விட மாட்டேன். நானே கடையை கட்டி வைப்பேன். அதுக்கு மாசம் 50 ரூபா 20 ரூபா வாடகை கட்டி விற்பேன். என் உழைக்கும் மக்கள் வீதியில ஓட்டு விற்க நான் அனுமதிக்க மாட்டேன். என் காலில் போட்டிருக்க காலனி குளிரூட்டப்பட்ட அறையிலும் உழைக்கும் மக்கள், வேளாண்குடி மக்கள், என் ஆத்தாளப்பன் விளை வைக்கிற அத்தியாவசிய உணவுப் பொருள் வீதியிலும் கிடக்க வைக்கிறவன் நல்ல உழவல் குடியோன், உழவன் குடி மகனுக்கு பிறந்தவனா இருக்க முடியாது. ஏய், தலைகீழ் மாற்றம் அதுதான்.
ஏசி ரூம் இருக்க தெருவுலையும் தெருவில் கிடக்கிறது ஏசி ரூமுக்கு மாத்தி விட்டுருவேன். என்ன பண்ணுவேன் மாதிரி வச்சு விட்டுருவேன். நீ இளநீர் இங்க இருந்து போய் இளநீர்னா அங்க போய் குடிக்கலாம், பழச்சாறு குடிக்கலாம், பதநீர் குடிக்கலாம், நொங்கு, இதெல்லாம் தேசிய குடிபானங்கள். தேசிய மதுபானம், தமிழ் தேசிய மதுபானம் எது? பனம்பால், தென்னம்பால், மூலிகை சாறு. இந்த கலப்படம்னு கல்லில் இல்லை, எதுலையுமே கலப்படம் இருக்காது. ஏன்? ஒரு நேர்மையாளன் கையிலே அதிகாரம் போய்விட்டால் கலப்படம் என்பது இல்லை. அதைத்தான் எங்க அப்பா சொல்கிறார், நல்லாண்மை என்பது ஒருவனுக்கு தான் பிறந்த இல்லாண்மையாக்கி கொழல் குடிதலி கோலோச்சு மாநில மன்னன் அடிதொலி நிற்கும் உலகு. மக்களின் தேவை அறிந்து குறிப்பறிந்து சேவை செய்கிற ஒரு அமைச்சை உலகம் போற்றி தோழுங்கிறது. முறை செய்து காப்பாற்று மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும். அப்படி முறை செய்து காப்பாற்றும் ஒரு மன்னவனை, ஒரு தலைவனை இந்த நாடு தேர்வு செய்கிற போது இந்த விடுதலை என்ன, எல்லா விடுதலையும் இந்த நாடு அடையும். எல்லா விடுதலையும் அடையும் போது கல் விடுதலை எம்மாத்திரம். உறுதியாக நாம் அந்த உரிமையை பெறுவோம். எங்க ஐயா சொல்ற மாதிரி துணிஞ்சு இறக்கே எத்தனை வழக்கு வருத பார்ப்போம். அதுக்காக நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில் இல்லை, உலகெங்கும் இருக்கிற ஒரு அரசியல் கட்சி, பேரியக்கம். அது உங்களுக்கு சட்டப்பூர்வமாகவோ பொருளாதார அளவிலோ படையளவில் எந்த வழியிலையும் உங்களுக்கு ஆர்ப்பாட்டம் போராட்டம் எதற்கும் உங்களுக்கு துணை நிற்கும் என்பதை என் அன்பு தம்பி பாண்டியன் அவர்களுக்கு இந்த மாநாட்டிலே நாம் தமிழர் கட்சி உறுதி அளிக்கிறது. நீங்கள் எனக்கு எழுதி அனுப்பியதிலே நீங்கள் இதற்கெல்லாம் துணை நிற்க வேண்டும் என்று நீங்கள் கேட்டிருந்தீர்கள் என்று நான் தள்ளி நின்றிருக்கிறேன். உங்களுக்கு துணை நிற்க என்றுமே உங்களோடு தான் இருக்கிறேன். நானும் எங்களுடைய அரசியல் பெரும்படையும் மக்களுக்கானது, உங்களுக்கானது. நம்பிக்கையோடு நில்லுங்கள். இது நமது மண்ணின் மக்களின் பிறப்பு உரிமை. போராடி பெற வேண்டியது மான தமிழ் மக்களின் மகத்தான கடமை. உழைக்கும் உழவர்குடி மக்களின் உரிமை. உழவர்களுக்கான அதிகாரம், உழைக்கும் பாட்டாளி வர்க்கத்திற்கான அதிகாரம் விரைவில் நிறுவப்பட இருக்கிறது. சாராய கடைகளின் மூடல், கள்ளு கடைகளின் திறப்பு விழாக்கள் இங்கே நடக்கும். அதற்காக இவ்வளவு தூரம் இந்த உழைத்து இந்த மாநாட்டை ஏற்பாடு செய்த பெருமக்கள், அதற்காக அரும்பாடு ஆற்றிய எண்ணற்ற என் உடன் பிறந்தார்கள் வேளாண் பெருங்குடி மக்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும். நம்பிக்கையோடு இருங்கள், நாளை நமக்கானது. நன்றி, வணக்கம்.